mannar நகரசபை தலைவர் டேனியல் வசந்தன் பொய்யான தகவல்களை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தி தங்கள் நற்பெயருக்கு அதே நேரம் அரசு செயற்பாட்டிற்கும் களங்கம் விளைவித்துள்ளதாக மன்னார் போலீஸ் நிலையத்தில் மன்னார் நகரசபையின் முன்னாள் தலைவர் ஆண்டனி டேவிட்சன் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். இது குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகின்ற போது, மன்னார் நகரசபையின் புதிய தலைவர் அண்மையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றில் கடந்த காலங்களில் மன்னார் நகரசபையின் பண்டிகை கால கடைகள் ஒதுக்கீடு மற்றும் 5G தொழில்நுட்ப சேவையை வழங்கும் செயற்பாட்டிற்கு அனுமதி வழங்க லஞ்சம் பெற்றதாகவும் அவற்றில் ஊழல் இடம்பெற்றதாகவும் அது தொடர்பாக முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் ஊடக சந்திப்பில் தெரிவித்திருக்கின்றார். குறித்த முறைப்பாட்டில் எந்தவித உண்மையும் இல்லை எனவும் பகிரங்க குத்தகை மூலம் இடம்பெற்ற விற்பனையில் எந்த ஒரு ஊழலும் இடம்பெறாத நிலையில் வேண்டுமென்றே தங்கள் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையிலும் அதே நேரம் தனிப்பட்ட உள்நோக்கம் கருதி மன்னார் நகரசபை தலைவர் ஊடக சந்திப்பின் போது கருத்து தெரிவித்துள்ளதாகவும் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முன்னதாகவே பல்வேறு அரச குழுக்கள் குறித்த விடயம் தொடர்பில் விசாரணைகள் நடத்திய நிலையில் இதுவரை எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படாத நிலையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வரும் நிலையில் குறித்த ஊடக சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. குறித்து மன்னார் நகரசபை புதிய தவிசாளரும் தனக்கும் முன்னதாகவே தலைவர் தெரிவின் போது கருத்து வேறுபாடுகள் நிலவிய நிலையில் வேண்டுமென்றே முன்னாள் நகரசபை தவிசாளர் தன் மீது இவ்வாறான குற்றச்சாட்டுகளை காழ்ப்புணர்ச்சி காரணமாக முன்வைத்து வருகின்றமையின் அடிப்படையில் குறித்த முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் முறைப்பாட்டாளர் தெரிவித்துள்ளார்.